வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். புருவங்களை பற்றி சாமுத்திரிகா லட்சணம் என்ற புஸ்தகம் என்ன சொல்கின்றது? இரண்டு புருவங்களும் நெருங்கியிருந்தால் என்ன பலன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். புருவ இடைவெளி அதிகம் இருப்பின் அரசபோக வாழ்க்கை கிடைக்கும். ஒருவருக்கு வலதுகண் புருவத்தில் மச்சம் அமைவது மிக அற்புதமான அமைப்பு. இவர்கள் 30 வயதுக்கு மேல் அதிர்ஷ்ட வாழ்வை பெறுவார்கள். இப்படி புருவங்களின் அமைப்புகள் குறித்து பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை தருகிறது சாமுத்திரிகா லட்சண சாஸ்திரம். புருவங்களுக்கு மத்தியில் உள்ள இடைவெளி குறுகி நெருக்கமாக இருந்தால் அது நட்பு உறவுக்கான அடையாளம். இத்தகைய அமைப்பை பெற்ற நண்பர்கள் நட்புக்கு உதாரணமாக இருப்பார்கள். இவர்களை நண்பர்களாக பெற்றவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். புருவங்களுக்கு இடையே உள்ள இடைவெளி அதிகமாக இருந்தால் அத்தகைய அன்பர்கள் பொறியியல் துறை மற்றும் கலைத்துறையில் வல்லுநராக திகழ்வார்கள். பெண்களுக்கு புருவங்களுக்கு இடையே இடைவெளி இல்லாமல் இருப்பது சுப லட்சணம் என்று சொல்லப்படுகிறது. அவர்களின் வாழ்வில் நினைத்த சௌபாக்கியம் கிடைக்கும். புருவம் பிறைவடிவில் இருந்தால் மிக மென்மையான உணர்வு படைத்தவர்களாகவும் செல்வந்தர்களாகவும்
கதவு சாத்திட்டு உட்காந்துக்கிறீங்க, ஃபேன் இருக்கு.
கல்வியின் உயர் தகுதியை பெற்றவர்களாகவும் திகழ்வர். சரஸ்வதி தேவியின் புருவப் பிறையொடிவில் இருக்கும் என்று சான்றோர்கள் போற்றுவர். வில் போன்று வளைந்த புருவம் பெண்களுக்கு இருந்தால் அவர்கள் அழகுணர்ச்சியும் அன்பும் கொண்டவர்களாக திகழ்வார்கள். குடும்பத்தாரிடம் பாசம் மிகுந்திருக்கும். ஓவியம் சிற்பத்தில் அதிக நாட்டம் இருக்கும். அதிகம் வளையாமல் நீண்டு இருக்கும் புருவ அமைப்பை பெற்றவர்கள் சற்று முரட்டு குணமாகவும் பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் இருப்பர். இவர்களுக்கு இராணுவம், காவல்துறை போன்ற துறைகள் சிறந்தவை. பெரிய பொறுப்புகளை எளிதில் செய்து முடிப்பார்கள். குடும்பத்தில் சில சலசலப்புகள் ஏற்படும். இருந்தாலும் நிம்மதிக்கு குறைவு இருக்காது. ஒரு மெல்லிய கோடு போன்று புருவம் அமைய பெற்றவர்கள் கபடு சூதுகள் அறியாத அப்பாவிகளாக இருப்பார்கள். மற்றவர்கள் ஆட்டி வைத்தபடியெல்லாம் ஆடுவார்கள். அனைத்தையும் எளிதில் நம்பிவிடுவார்கள். ஆகவே உங்கள் புருவ அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்து கொண்டு அதற்கேற்ப சாமுத்திரிகா லட்சண சாஸ்திரம் சொல்லும் நீதிகளை புரிந்து கொண்டு உங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.